Chennai Ambattur தொழிற்பேட்டையில் மரம் வெட்டும் பணியில் ஈடுபட்ட 2 தொழிலாளர்கள் மரம் முறிந்து விழுந்து உயிரிழந்தனர். ஆனால் அவர்களது மரணத்தில் மர்மம் இருப்பதாக உறவினர்கள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். கெமின் இண்டஸ்ட்ரீஸ் என்ற நிறுவனத்தில் கார்பெண்டர் வேலைக்காக நேற்று வெள்ளிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த 5 தொழிலாளர்கள் சென்றுள்ளனர். ஆனால் இவர்களை மரம் வெட்டும் பணியில் ஈடுபடுத்தியதாக தெரிகிறது. இந்த சூழலில் மரம் முறிந்து விழுந்ததில் தங்கராஜ், விஜயகுமார் என 2 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். ஆனால் 2 பேரின் மரணத்தில் மர்மம் இருப்பதாக கூறி உறவினர்கள் தனியார் நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவர்களை போலீசார் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இந்த விவகாரம் தொடர்பாக அம்பத்தூர் தொழிற்பேட்டை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ஆக்சிடென்ட் ஏதாவது ஒரு மரம் விழுந்தா ஒரு மரத்தோட அச்சு இருக்கும், இல்ல ஏதாவது இருக்கும். போய் பார்க்கும் போது கிளியரா இருக்கு, எந்த ஒரு இதுவுமே இல்ல.
என்னதான் நடந்தது இப்போ?
என்ன நடந்ததுன்னு தெரியல எங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. அவங்க எங்க வீட்டுக்காரர் வந்து மரம் வெட்டவே தெரியாது. ஆனா எங்க வீட்டுக்கார வந்து கிளீனிங், இந்த செடியெல்லாம் கிளீன் பண்ணி பாத்தி கட்டி இந்த மாதிரி வேலை பண்றதுதான், களையெல்லாம் கிழிச்சு நல்லா கிளீன் பண்ணி விட்டு வரலாம்னு சொல்லிதான் காலையில கூட்டு போனாங்க.
தெரியல ஐயா.
1 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்னு சொன்னாங்க.
அந்த அந்த இதுல பெட்ல எங்களுக்கு மர்மம் இருக்கு, என்னன்னு தெரியல எங்களுக்கு.
பார்த்தா 1 மணி மொத்தமா முடிச்சிட்டாங்க. மொத்தமா முடிச்சிட்டாங்க. 2 உயிரை மொத்தமா முடிச்சிட்டாங்க. இது பாருங்க, இந்த பச்சை குழந்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்? என் புருஷன் அவர் ஒரு ஆள் சம்பாத்தியத்துலதான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த பச்சை குழந்தை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் தனியா?